நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ஷாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சைனீஸ்வரம். முனிவர் கடவரேனும் மூர்த்திகன் முதலினோர்கள் மனிதர்கள் சகலவாழ்வும் மகிமையைத் தள்ளாளுண்டு கனிவுள தெய்வனையே கதிர்சேயை காகமேறும் சனீஸ்வரரே உமைத்துதிப்பேன் ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே. காகத்மஜாய வித்மஹே கட்ககத்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ தற்சமயத்தில் மீன ராசியில வக்கரம் பெற்றிருக்கிறார். இது எந்தெந்த ராசிக்கு ஆகாது அப்படின்னு சொன்னால், கும்ப ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல பாதத்தில், அதாவது வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அதே போல கன்னி ராசிக்கு வந்து ஏழாம் இடத்திலேயே சனி. அதே போல ஆறாம் இடத்துல சனி என்று சொல்லக்கூடியது துலாம் ராசிக்கு. அதே போல எட்டாம் இடத்துல அஷ்டமச்சனி என்று சொல்லக்கூடிய கஷ்டத்தை நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல சிம்ம ராசிக்கு இருக்கார். இப்படி வந்து சனி பகவான் சில ராசிக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில், அதுலேயும் குறிப்பாக இந்த கும்பராசி, அதுலேயும் துலா ராசி. இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி நல்லவர் தான், இருந்தாலும் இப்போ வக்கரம் பெற்றிருக்கிறார். வக்கரம் பெறும்போது என்னென்ன தீமையான பலன்களை கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துருவார். வறுமை, கஷ்டம், நோய் நொடிகள், பிரச்சனை இதெல்லாம் கொண்டு கொடுத்துருவார். ஏன் அப்படின்னா அவர் சனி பகவானுடைய குணம் அப்படித்தான். அவர் அவர் வந்து நியாயவாதி. அப்படி கொடுக்கக்கூடியவர் அந்த கஷ்டத்தில் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, அதாவது பெற்றோர்களும் சரி, பெற்றதும் சரி, யார் உதவி செய்கிறாங்க, யார் உபத்திரம் கொடுக்குறாங்க, யார் கண்டுக்காம போகிறாங்க அப்படிங்கிறத அவர்களுடைய குணநலன்களை தோலுரித்து காட்டக்கூடியவர் சனி பகவான். எப்படி அனுபவத்தால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் மற்றவர்களை அவங்களுடைய குணநலன்களை அடையாளம் காட்டக்கூடியவர். கஷ்டத்தை தான் கொடுக்குறாரு, கஷ்டம்தான், துன்பம்தான், நோய் நொடி, வலி, வேதனை தான், கடன் பிரச்சனை தான், வேலை இல்லை தான், வறுமை தான் இருந்தாலும் அவர்கள் இந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு, துலாம் ராசிக்காரர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு உறவுகள், நண்பர்கள், எஜமானர்கள், தொழிலாளிகள், வேலையாட்கள் இவங்கெல்லாம் எப்படி உதவுறாங்கிறத அற்புதமாக அவர்களுடைய குணநலன்களை தோலுரித்து காட்டக்கூடியவர் சனி பகவான். இந்த கஷ்டமான சூழ்நிலைகளில் யார் யார் எப்படி அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வரத்தை, ஒரு அற்புதமான பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே நியாயமானவர், அருமையான அற்புதமான கிரகம். இந்த கிரகத்தை சனி சனி கிரகம், சனி வந்து கெடுதல் பண்ணுது அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. இந்த பதிவை பொறுத்த வரைக்குமே வந்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தை இல்லை, அனுபவத்தை கொடுப்பார். யாரார் எப்படி என்பதை தெரிந்து கொள்வதற்காக நமக்கு வாழ்க்கை அனுபவங்களை படம் போட்டு புடம் போட்டு காண்பிக்கக்கூடியவர் சனி பகவான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.